ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி 87வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து வேர்ச்சொல் அறிதல். வேர்ச்சொல்லில் ஃபஸ்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா தொடுத்தான் அப்படின்னு பார்க்குறோம். தொடுத்தான் அப்படின்னா வேர்ச்சொல் என்னது? தொடு. அதுபோல் தொடுவாள் அப்படின்னா வேர்ச்சொல் என்னது? தொடு. அதுபோல் தொங்கினான் அப்படின்னா தொங்கு. அதுபோல் தொடர்ந்தான் அப்படின்னா வேர்ச்சொல் என்ன சொல்கிறோம்? தொடர். அதுபோல் தோண்டினான் அப்படின்னா தோண்டு. தோன்றினான் அப்படின்னா தோன்று. அதுபோல் தோற்றான் அப்படின்னா தோல்வி. நக்கார் அப்படின்னா நகு. அதுபோல் நவின்றேன் அப்படின்னா நவிழ். அதுபோல் நட்டான் அப்படின்னா நடு. ஸோ இப்போ இந்த வேர்ச்சொல்கள் மட்டும் நான் படிக்கிறேன், கவனிச்சிருங்க. ஸோ என்னென்ன வேர்ச்சொல் சொல்லியிருக்கோம்? தொடு, தொடு, தொங்கு, தொடர். அதுபோல் வந்து தோண்டு, தோன்று, தோல்வி. அதுபோல் நகு, அப்புறம் வந்து நவிழ் மற்றும் நடு. இதெல்லாம் தான் நம்ம பார்த்துருக்கக்கூடிய வேர்ச்சொல். சரி, இதில் வந்து பல பொருள் தரும் ஒரு சொல், பல பொருள் தரும் ஒரு சொல், அதை வந்து பார்க்கலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா எஃகு. எஃகு அப்படின்னா என்னதுன்னா வேல் மற்றும் கூர்மை. எஃகு அப்படிங்கிறது வேல் மற்றும் கூர்மை. அதுபோல் எகினம் அப்படிங்கிறது கவரிமான், அன்னம் மற்றும் நாய். அதுபோல் எதிரி அப்படின்னா மோதும் இருதிரப்படை, மோதும் இருதிரப்படை. எல் அப்படின்னா ஒளி, இரவி அல்லது பொழுது. அதுபோல எல்லை அப்படின்னா பகலவன் அல்லது அளவை. அதுபோல எல்லல் அப்படின்னா நகை அல்லது இகழ்ச்சி. எற்று அப்படின்னா எனல். எல் ஏளனம் செய், அது பொருத்திக்கிறோம். எற்றுதல் அப்படின்னா புடைத்தல் அல்லது எரிதல். அதுபோல ஏன் அப்படின்னா வலிமை அல்லது நிலையுடைமை. ஏணினா மரக்கன்று அல்லது எல்லை. ஓகே, ஸோ இப்போ பல பொருள் தரும் ஒரு சொல் அந்த டாபிக்ல ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம்? எஃகு அப்படின்னா வேல் மற்றும் கூர்மை. எகினம் அப்படின்னா கவரிமான், அன்னம் மற்றும் நாய். எதிரி அப்படின்னா மோதும் இருதிரப்படை. அதுபோல் அடுத்தது எல் அப்படின்னா ஒளி, இரவி, பொழுது. எல்லை அப்படின்னா பகலவன் மற்றும் அளவை. அதுபோல எல்லல் அப்படின்னா நகை மற்றும் இகழ்ச்சி. அதுபோல எற்று அப்படின்னா என்ன சொல்றோம்? எனல். அதுபோல எல் அப்படின்னா ஏளனம் செய் எனல் அப்படின்னு சொல்லிடுறோம். எல் அப்படின்னா ஏளனம் செய் இதெல்லாம் சொல்றோம். அதுபோல எற்றுதல் அப்படின்னா புடைத்தல் மற்றும் எரிதல். எற்றுதல் அப்படின்னா புடைத்தல் மற்றும் எரிதல். ஏன் அப்படின்னா வலிமை மற்றும் நிலையுடைமை. அதுபோல ஏணி அப்படின்னா மரக்கன்று மற்றும் எல்லை. ஏணி அப்படின்னா மரக்கன்று மற்றும் எல்லை. அதுபோல அடுத்தது மரபு பிழை நீக்கம். மரபு பிழை நீக்கம்ல ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா கெட்டுப்போன காய்கனி வகை. இந்த கெட்டுப்போன காய்கனி வகை அதுல நுனி சுருங்கிய காய். நுனி சுருங்கிய காய் அப்படின்னா சூம்பல். அதுபோல சுருங்கிய பழம், சுருங்கிய பழம் அப்படின்னா சிவியல், சிவியல். புழு பூச்சி அரித்தது, புழு பூச்சி அரித்தது அப்படின்னா சொத்தை.
அதுபோல் சூட்டினால் பழுத்த பிஞ்சு அப்படின்னா அதற்கு வந்து வெம்பல், வெம்மல். அதுபோல் குழுகுழுத்த பழம் அப்படின்னா அதை வந்து அழியல் அப்படின்னு சொல்கிறோம். குழுகுழுத்து நாரியது அப்படின்னா அழுகல் அப்படின்னு பேர் வைக்கிறோம். அதுபோல் பதறாய் போன மிளகாய் அப்படின்னா சொண்டு. அதுபோல் கோட்டான் என்ற பறவை உட்கார்ந்ததால் கெட்ட காய் அப்படின்னா அதை வந்து கோட்டான் அப்படின்னு சொல்கிறோம். அல்லது காய் அல்லது கூகைக்காய், காய் அல்லது கூகைக்காய். தேரை அமர்ந்ததால் கெட்ட காய் அப்படின்னா தேரைக்காய். தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய் அப்படின்னா அல்லிக்காய். தென்னையில் கெட்ட காய் அப்படின்னா ஒல்லிக்காய். இது இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. மரபு பிழை நீக்கம். அதில் வந்து கெட்டுப்போன காய்கனி வகை. அதில் நுனி சுருங்கிய காய் அப்படின்னா சூம்பல். அதுபோல சுருங்கிய பழம் அப்படின்னா சிவியல். அதுபோல புழு பூச்சி அரித்தது அப்படின்னா சொத்தை. அதுபோல சூட்டினால் பழுத்த பிஞ்சு அப்படின்னா வெம்பல். குழுகுழுத்த பழம் அழியல். குழுகுழுத்து நாரியது அப்படின்னா அழுகல். அதுபோல பதறாய் போன மிளகாய் அப்படின்னா சுண்டு. கோட்டான் என்ற பறவை உட்கார்ந்ததால் கெட்ட காய் அப்படின்னா கோட்டான், கோட்டான் காய் அல்லது கூகைக்காய். தேரை அமர்ந்ததால் கெட்ட காய் அப்படின்னா தேரைக்காய். தேரை அமர்ந்ததால் கெட்ட தேங்காய் அப்படின்னா அல்லிக்காய். தென்னையில் கெட்ட காய் அப்படின்னா ஒல்லிக்காய். சரி, அடுத்தது கலை சொற்கள் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்ட்டுனா, ஓகே, கலை சொற்கள் டாபிக் பார்த்துடலாம். ஸோ இப்போ இதில் ஃபர்ஸ்ட் வந்து அலிகேஷன். அலிகேஷன் அப்படின்னா என்னன்னு பார்க்குறோம், சாட்டுரை அல்லது குற்றச்சாட்டு. அதுபோல் வந்து அடுத்தது வந்து கன்விக்ஷன். கன்விக்ஷன் அப்படின்னா தண்டனை. அதுபோல் அடுத்தது வந்து ஜூரிஸ்டிக்ஷன். ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா அதிகார எல்லை. அதுபோல் அடுத்தது வந்து பிளைன்டிஃப். பிளைன்டிஃப் அப்படின்னா வாதி. அதுபோல் அடுத்தது ஆர்டிஸ்ட். ஆர்டிஸ்ட் அப்படின்னா கவின் கலைஞர். அடுத்தது அனிமேஷன். அனிமேஷன் அப்படின்னா இயங்கு படம். நியூஸ் ரீல் அப்படின்னா செய்தி படம். அதுபோல் அடுத்தது சினிமட்டோகிராஃபி அப்படின்னா ஒளிப்பதிவு. சவுண்ட் எஃபெக்ட் அப்படின்னா ஒளி விளைவு. அதுபோல் அடுத்தது மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். சரி, ஸோ இப்போ இதில் ஃபர்ஸ்ட் வந்து கலை சொற்கள் பார்க்குறோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து அலிகேஷன் அப்படின்னு பார்த்தோம், சாட்டுரை அல்லது குற்றச்சாட்டு. அதுபோல் அடுத்தது கன்விக்ஷன் அப்படின்னா தண்டனை. அதுபோல் ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா அதிகார எல்லை. அதுபோல் பிளைன்டிஃப் அப்படின்னா வாதி. ஆர்டிஸ்ட் அப்படின்னா கவின் கலைஞர். அதுபோல் அனிமேஷன் அப்படின்னா இயங்கு படம். அதுபோல் நியூஸ் ரீல் அப்படின்னா செய்தி படம். சினிமட்டோகிராஃபி அப்படின்னா ஒளிப்பதிவு. சவுண்ட் எஃபெக்ட் அப்படின்னா ஒளி விளைவு. மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். அதுபோல் அடுத்தது உவமை தொடர் அதன் பொருளும். உவமை தொடரும் அதன் பொருளும். அதில் ஃபர்ஸ்ட் வந்து முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை அப்படின்னு என்ன சொல்றோம், சார்பு இல்லாருக்கு நிலை இல்லை. அதுபோல பொருதகர் பொருதகர் தாக்கற்கு பெயர்வது. பொருதகர் தாக்கற்கு பெயர்வது அப்படின்னு என்ன சொல்றோம்? ஊக்கமுடையான் ஒடுக்கம். இதை தப்பா படிக்கிறேன்னு இருக்கேன். மேபி இதில் எது சரியானதுன்னு சொல்லி நீங்க செக் பண்ணி கூட கமெண்ட் பண்ணுங்க. இல்லை சரியா இருந்தாலும் அது என்னன்னு பாருங்க. இதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா அதை செக் பண்ணி நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம டெலிகிராம் சேனலில் ஒரு முறை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததுல பொருள் என்ற விளக்கு. பொருள் என்ற விளக்கு அப்படின்னு என்ன சொல்றோம்? பகை என்ற இருளை அளிக்கும். மட அன்ன கதியது போல, மட அன்ன கதியது போல படகு செல்வது. போல குன்றேறி யானை போர் காணுதல். குன்றேறி யானை போர் காணுதல் வந்து தன் கைப்பொருளை கொண்டு ஒரு வேலையை செய்வது, அதாவது பாதுகாப்புடையது. பைங்கூல்களை கட்டதலோடு நேர். பைங்கூல்களை கட்டதலோடு நேர். இதற்கான பொருள் என்ன சொல்றோம் அப்படின்ட்டுனா வேந்தன் கொலையில் கொடியாரை ஒருத்தல். வேந்தன் கொலையில் கொடியாரை ஒருத்தல். அதுபோல அடுத்தது புத்திக்குள் உண்ணப்படும் தேன் தமிழ். அதுபோல வேந்தன் கோல் தோக்கி வாழும் குடி. இறைவன் திருவடி நோக்கி பக்தன் இருத்தல். கோல் நோக்கி வாழும் குடி. எழுத்து பிள்ளைகள் உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனை பண்ணுதுன்றீங்க. சரி, ஓகே. தேய்பிறை போன்றது எது? பேதையார் நட்பு. வளர்பிறை போன்றது அறிவுடையார் நட்பு. தேய்பிறை போன்றது பேதையார் நட்பு. வளர்பிறை போன்றது அறிவுடையார் நட்பு. சரி, அடுத்தது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சிநேகிதம். சிநேகிதம் அப்படின்னு என்ன சொல்றோம் அப்படின்ட்டுனா நட்பு. அதுபோல சிஷ்யன் அப்படின்னா மாணாக்கன். சிஷ்யன் அப்படின்னா மாணாக்கன். அதுபோல அடுத்தது சிஷை. சிஷை அப்படின்னா பயிற்சி, ஒழுங்கு அல்லது தண்டனை. சீக்கிரம் அப்படின்னா விரைவு. அதுபோல சீடன். சீடன் அப்படின்னா என்ன சொல்றோம்? மாணாக்கன். அதுபோல சீமான் அப்படின்னா செல்வன் அல்லது சமணன். அதுபோல சுக்கிரன் அப்படின்னா தீ அல்லது வெள்ளிக்கோள். சுக்லபட்சம் அப்படின்னா வெண்பக்கம் அல்லது வெண்பக்க காலம். சுகந்தம் அப்படின்னா என்ன சொல்றோம்? நறுமணம் அல்லது நறுமண பொருள் அல்லது பூ ஆலை. அதுபோல சுகபோகம் அப்படின்னா இன்பத் துய்ப்பு. சுகபோகம் அப்படின்னா இன்பத் துய்ப்பு. சரி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். திருக்குறளை மொழிபெயர்த்த உருசிய அறிஞர், ரஷ்ய அறிஞர் இல்லையா, அது வந்து தால்சுதாய். போல காந்தியடிகள் ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்து உண்மையையே பேச வேண்டும் என்று உறுதி பூண்டார். பகைவனிடமும் அன்பு காட்டு என கூறிய நூல் வந்து பைபிள். பகைவனிடமும் அன்பு காட்டு என்று கூறிய நூல் பைபிள். அறநெறியாக போற்றப்பட வேண்டியவை, அறநெறியாக போற்றப்பட வேண்டியவை எளிமையும் சிக்கனமும். அறநெறியாக போற்றப்பட வேண்டியவை எளிமை சிக்கனம்.
புறத்திணைகள் 12 வகைப்படும். புறத்திணைகள் 12 வகைப்படும். நிறை கவர்தல் என்பது வெட்சித்திணை. மண்ணாசை கருதி போருக்கு செல்வது வஞ்சித்திணை. பாடப்படும் ஆண்மகனின் ஒழுக்கலாறுகளை கூறும் திணை பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடுதலுக்கு தகுதியுடைய ஆண்மகனை பற்றி பாடுவது. ஒருதலை காமம் என்பது கைக்கிளை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து போரிடுவது அப்படிங்கிறது காஞ்சி திணையாகும். ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ கவனமாக படிங்க. இதை இன்னொரு முறை பாத்திரலாம் கவனிச்சுக்கோங்க. திருக்குறளை மொழிபெயர்த்த ரஷ்ய அறிஞர் வந்து தால்சுதாய். காந்தியடிகள் அரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்து உண்மையை பேச வேண்டும் என்று உறுதி பூண்டார். பகைவனிடமும் அன்பு காட்டு என்று கூறும் நூல் பைபிள். அறநெறியாக போற்றப்பட வேண்டியவை எளிமை மற்றும் சிக்கனம். புறத்திணைகள் 12 வகைப்படும். நிறை கவர்தல் என்பது வெட்சித்திணை. மண்ணாசை கருதி போருக்கு செல்வது வஞ்சித்திணை. பாடப்படும் ஆண்மகனின் ஒழுக்கலாறுகளை கூறும் திணை பாடான் திணை. ஒருதலை காமம் என்பது கைக்கிளை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு எதிர்த்து போரிடுவது காஞ்சி திணை. சரி, ஓகே டன். ஸோ இன்னைக்கான 70 கேள்விகள் பார்த்துட்டோம். நம்ம இது போல 100 நாள் 70 கேள்விகள் டார்கெட் வச்சு 7000 கேள்விகள் படிக்கிறோம். ஸோ அது சார்ந்த பிளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you.